Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த செப்டம்பர் மாதத்திலே தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். Praise the Lord. இந்த 2 ராஜாக்கள் நீங்கள் படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு அந்த யோசபாத் ராஜாவோட கதை தெரியும். எலிசா தீர்க்கதரிசிக்கிட்ட போயிட்டு அவங்க கேட்டப்போ அவர் சொன்ன தீர்க்க தரிசனமான வார்த்தை இது. என்ன நடக்குதுன்னா, 3 ராஜாக்கள் மோவாபின் ராஜாவுக்கு எதிராக படையெடுத்து போகிறாங்க. அதில் நம்ம யூதா ராஜா யோசபாத் ஒருத்தர். அந்த 3 ராஜாக்களும் படையெடுத்து போகிறது எந்த வழியாக போகிறாங்கன்னா, அந்த தேசத்துக்கு வனாந்தரம் வழியாக போகிறாங்க. ஸோ 3 கண்ட்ரியோட மிலிட்ரி போகுது. 3 ராஜாக்களும் அந்த ராஜாக்களுடைய படை வீரர்களும் போர் வீரர்களும் போகிறாங்க. இப்போ 3, நல்லா யோசிச்சுக்கோங்க, 3 நாட்டோட 3 இராணுவங்கள், 3 கண்ட்ரீஸோட 3 மிலிட்ரிஸ் போகுது. அப்போது அந்த மிலிட்ரிஸ்னால் இப்போ இருக்கிற மாதிரி வெறும் ஆட்கள் கிடையாது. அப்போது இராணுவத்தில், அப்போ படையில் என்ன இருக்குன்னா, குதிரைகள், அவங்க என்னென்ன யூஸ் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். அப்போது அவங்க மட்டும் இல்லாமல் அவங்க கூட மிருக ஜீவன்களும் சேர்ந்துருக்கு. இவங்க 7 நாள் வனாந்தரத்தில் சுற்றி திரியிறாங்க. சுற்றி வந்தப்போ அவங்க எடுத்துகிட்டு வந்த எல்லாமே தீர்ந்து போயிடுது. முக்கியமாக தண்ணி. நீங்கள் வனாந்தரத்தில் சாப்பாடு கூட இல்லாமல் இருந்துடலாம், தண்ணி இல்லாமல் இருக்க முடியாது, பார்த்துக்கோங்க. ரைட்? அப்போது ஒரு மனுஷனுக்கு தண்ணி கிடைக்கிறதே கஷ்டம் வனாந்தரத்தில். அப்படின்றப்ப 3 நாட்டோட இராணுவத்துக்கும் மிலிட்ரிக்கும் தண்ணி வேணும். அந்த 3 நாட்டோட மிலிட்ரிங்கிறது மனிதர்கள் மட்டுமல்லாமல் மிருக ஜீவன்களும் சேர்ந்துருக்கு. அப்போது என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? அந்த சுச்சுவேஷனில் என்ன யோசிச்சிருக்க முடியும்? அப்போ பாருங்கள், யோசபாத்து கேட்குறாரு, இங்கே யாராவது கர்த்தருடைய தீர்க்கதரிசி இருக்காங்களா, அவங்கள்ட்ட போய் கேட்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதெல்லாம் ஒரு தேவனுடைய வார்த்தை வரணும்னா நம்ம இப்போ நேராக முழங்கால் போட்டு ஜெபிக்கிற மாதிரி ஜெபிச்சியோ வேதத்தை திறந்து வாசித்து தெரிந்து கொள்கிற மாதிரியெல்லாம் தெரிந்து கொள்ள முடியாது. ஒரு தீர்க்கதரிசி வேணும், ஒரு மீடியேட்டர். அப்போது கேட்குறாங்க, யார் ஆண்டவர்கிட்டருந்து கேட்டு பதில் சொல்லுவாங்க? ஏன்னா அவங்க போய் கேட்டால் தான் கர்த்தர் அவங்க மூலமாக தான் மனுஷங்கிட்ட மக்கள்கிட்ட பேசுவார். அப்படின்றப்ப இவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இதில் வேறு ரிப்போர்ட் பண்ணுறாங்க.
மோவாபின் ராஜா கையில் எங்களெல்லாம் ஒப்பு கொடுக்கும்படி இப்படி கர்த்தர் செஞ்சிட்டாரே. இஸ்ரவேல் ராஜா சொல்கிறார், 3 நாட்டு இராணுவத்தையும் ஒருத்த கையில் பிடிச்சி கொடுக்குறதுக்கு அப்படி வனாந்தர வழியாக வந்து இந்த மாதிரி ஆண்டவர் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆண்டவருக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்னு தெரியல. ஆனால் புலம்புற நேரத்தில் நம்ம எப்போவுமே ஃபஸ்ட்டு ப்ளேம் பண்ணுறது காடை தான் இல்லையா? கர்த்தரை தான் ஃபஸ்ட்டு ப்ளேம் பண்ணுவோம். நீங்கள் என்ன இப்படி பண்ணிட்டீங்களே, இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டீங்களே, என் ஜெபத்தை கேட்கலையே, இந்த சுச்சுவேஷனுக்கு மாற்றிட்டீங்களேன்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே நம்ம ப்ளேம் பண்ணுறது யாருன்னா கர்த்தரை தான். ஸோ அது என்னுடைய சொந்த அனுபவத்தில் இருந்து தான் நான் அதை சொல்கிறேன். அந்த பயத்தில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற அந்த திகைப்பில், ஒருவேளை மரணம் வந்துடுமோ, அழிஞ்சிருவோமோ அப்படின்ற ஒரு பயம் வரும்போது அந்த வார்த்தைகள் பிதற்றலாக வரும், இல்லை உளறலாக பயத்தில் வரும் எல்லாருக்கும் இல்லையா, ஆதங்கத்தில். அப்படி அவர் சொல்கிறாரு. அப்போதான் யூதாவின் ராஜா யோசபாத் சொல்கிறாரு, தீர்க்கதரிசி யாராக இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எலிசா பேரை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. எலிசான்னு சொல்லிட்டு இங்கே ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரு அப்படின்னு சொன்னோடனே நேராக அவர்கிட்ட போய் பார்க்குறாங்க. அவர் வாய்க்காலை வெட்டுங்க, கீழே குழி தோண்டுங்கப்பான்னு சொல்லிட்டார். வாய்க்கால்னால் தண்ணி போகிற பாதை, வாய்க்கால்னு சொல்லுவாங்க. அது தண்ணி போகிற மாதிரி ஒரு பள்ளத்தை உருவாக்குங்க நீளமாக அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது எப்படி சொல்கிறது, ஓடுற மாதிரி, தண்ணி ஓடுற மாதிரி ஒரு குழியை வெட்டுங்க, அதுக்கு பேர் வாய்க்கால்னு சொல்லுவாங்க, நீளமாக வெட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ என்ன செய்ய சொல்கிறாருன்னு அவங்களுக்கு புரியல. அவங்க கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாரு, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். அந்த இடத்துல காற்றடிக்கிறதுனா மழை வர்றதுக்கு முன்னாடி காற்றடிக்கும் இல்லையா, மேகம் வரும்போது. அப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் காற்றும் அடிக்காது, இங்கே மழையும் பெய்யறதுக்கு வாய்ப்பில்லை, மழையும் பெய்யாது. ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யோசிச்சு பாருங்க, 3 இராணுவம் மட்டும் இல்லாமல் அவங்க கூட்டிகிட்டு வந்த ஆடு மாடு, குதிரை, மிருக ஜீவன்கள், ஒட்டகமாக இருக்கலாம், எல்லாமே தண்ணி குடிக்கிறதுக்கு அந்த பள்ளத்தாக்கள் வாய்க்கால்கள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பேருக்கு தண்ணியை எங்கேருந்து தர முடியும்னு எனக்கும் தெரியல. என்ன ஒரு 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 ஃபைத் அங்கே இருக்கும், என்ன ஒரு விசுவாசம் அது. விசுவாசம்னா என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? விசுவாசம் என்பது பைபிளில் சொல்லியிருக்குது, நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது என்று. நம்பப்படுகிறவைகளின் உறுதி, காணப்படாதவைகளின் நிச்சயம்னா, காணப்படாதவைகள் அப்படின்னு சொன்னால் அது கண்ணால் இன்னும் பார்க்கல, அது என்னன்னே தெரியாது, அது கண்ணுக்கு முன்னாடி இல்லை. அதாவது நம்முடைய ஃபிசிக்கல் வேர்ல்டில் நம்முடைய சொந்த கண்ணால் அதை பார்க்க முடியாது. ஆனால் அது அங்கே இருக்கிற மாதிரி நம்புறது, அது அங்கே வர்ற மாதிரி நம்புறது, அதுதான் காணப்படாதவைகளின் நிச்சயம். அது இல்லை, ஆனால் வரும் கட்டாயமாக அப்படின்றது நம்பப்படுகிறவைகளின் உறுதி. உறுதியாக நான் நம்புகிற ஒரு விஷயம் அதில் உறுதியாக இருக்கிறது.
அப்போ அந்த விசுவாசத்தை எந்த இதில் அவங்க செஞ்சாங்கன்னு தெரியல. பாருங்கள், அவங்க கடவுளோட வார்த்தைக்கு எவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணியிருந்தா அந்த வாய்க்காலை வெட்டியிருப்பாங்கன்னு தெரியல. அப்போது வந்து தீர்க்கதரிசிகளுக்கும் தேவனுடைய வார்த்தைக்கும் அவ்வளோ பெரிய பவர் இருந்துச்சு பாருங்கள். அவங்க அவ்வளோ மதித்தாங்க அவர்களை, அவங்க சொல்கிறதெல்லாம் அப்படியே கேட்டாங்க. அவங்க நம்பி வாய்க்காலை வெட்டினார்கள். அதுதான் அங்கே இருக்கிறதுல முக்கியமான விஷயம். அவங்க என்ன பண்ணாங்க, அந்த வார்த்தையை நம்பி வாய்க்காலை வெட்டுறாங்க. தேவனுடைய வார்த்தை வரும்போது தேவனுடைய ஊழியக்காரனிடமிருந்தும் தேவனுடைய ஊழியக்காரியிடமிருந்தும் தேவனுடைய வார்த்தை வரும்போது உங்களுக்கு ஒரு வார்த்தை கிடைக்கும் போது அதை நம்பி அதை செய்கிறீங்க பாருங்கள், அங்கே தான் உங்கள் விசுவாசம் இருக்குது. கர்த்தர் செய்ய சொல்கிற காரியத்தை நம்பி செய்யும்போது தேவன் அவர்களுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றுறார் அந்த தீர்க்கதரிசி மூலமாக. அப்போ அதில் பார்த்தீங்கன்னா 2 ராஜாக்கள் 3:20 வசனம் பாருங்கள். மறுநாள் காலமே பலி செலுத்தப்படும் நேரத்தில் இதோ தண்ணீர் ஏதோம் தேச வழியாய் வந்ததினால் தேசம் தண்ணீரால் நிரம்பிற்று. அந்த நாடு ஃபுல்லாக தண்ணீரால் நிரம்பினது இல்லாமல் தண்ணி எங்கே போகிறதுன்னு தெரியாமல் அந்த அவங்க வெட்டின வாய்க்கால் வழியாக ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போது இவங்க அந்த தண்ணீரை தங்கள் தாகம் தீர்க்கவும் தங்களுடைய இராணுவங்களுடைய தாகத்தை தீர்க்கவும் தங்களுடைய மிருக ஜீவன்களின் தாகத்தை தீர்க்க மட்டும் பயன்படுத்தலை. கர்த்தர் அதற்கு மேலே ஒரு பெரிய காரியம் செய்கிறார் பாருங்க. தங்களோடு யுத்தம் பண்ண ராஜாக்கள் வருகிறதை மோவாபியர் எல்லாம் கேட்டபோது, 21வது வசனம், அவர்கள் ஆயுதம் தரிக்கத்தக்க வயதுள்ளவர்களையும் அதற்கு மேல்தரமான எல்லாரையும் கூட்டி அழைத்து கொண்டு வந்து எல்லையிலே நின்றார்கள். மோவாபியர் அதிகாலமே எழுந்தபோது சூரியன் தண்ணீர் மேல் பிரகாசித்ததினால் அந்த தண்ணீர் அவர்களுக்கு இரத்தம் போல் சிவப்பாய் காணப்பட்டது. அதனால் அவர்கள் இது இரத்தம். அந்த ராஜாக்கள் தங்களை தாங்களே ஒருவரை ஒருவர் வெட்டி கொண்டு மாண்டு போனார்கள். ஆதலால் மோவாபியரை கொள்ளைக்கு வாருங்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் இஸ்ரவேலின் பாளையத்திற்குள் வந்தபோதோவெனில் இஸ்ரவேலர் எழும்பி மோவாபியரை தங்களுக்கு முன்பாக ஓடிப்போகத்தக்கதாய் முறியடித்து அவர்கள் தேசத்திற்குள் புகுந்து அங்கேயும் மோவாபியரை முறியடித்து. அதுக்கு மேலே படித்து பாருங்கள், வரிசையாக அவங்க எப்படி ஜெயிச்சாங்க, எப்படி சுதந்திரத்தை கொண்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆமென். அப்போது அவர்களுடைய அந்த நீர், அவர்களுக்கு கர்த்தர் அந்த நிரப்பின அந்த தண்ணீர் அவங்களுடைய ஜீவனை மற்றும் காப்பாற்றலை. அவர்கள் எந்த விஷயத்தை செய்ய புறப்பட்டு வந்தாங்களோ, எந்த ராஜாவை முறியடிக்க வந்தார்களோ அவர்களுக்கு அது ஒரு கண்ணியாக இருந்தது. அந்த காரியம், அந்த தண்ணீர் வந்து சூரியன் அது மேல் பட்டதுனால அப்படியே ரத்தம் மாதிரி தெரிஞ்சிருக்குது. அது கர்த்தருடைய வேலை. அது நம்ம வேலையில் சூரியனில் கர்த்தருடைய வேலை. அது செகப்பாக காட்டியிருக்கிறாரு பாருங்க. அதை சிகப்பு கலரில் காட்டுன்னு சூரியன்ட்ட சொன்னாரான்னு தெரியல, லைட் அடின்னு சொன்னாரான்னு தெரியல, அது ரெட்டாக மாதிரி காட்டியிருக்கிறோன்னே பார்த்துட்டு பாலைவனத்தில் வந்து அவன் ஒருத்தன் ஒருத்தன் அடித்து செத்து போயிட்டான் பாருங்க. நம்ம போய் அவனால் சும்மா இருக்க முடியல பாருங்க.
வந்து படையெடுத்து வராங்கன்னு தெரியுது, போருக்கு நீ தயாராக இருக்கிற, ஓகே. என்ன நடந்துச்சுன்னா, நீ போய் கொள்ளடிக்க ஆசைப்படுறாங்க, அவங்க செத்து போயிட்டாங்க, அவங்கள்ட்ட என்ன இருக்குதோ அதை போய் நம்ம எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லி அவன் நினைக்கிறான். அவனுடைய தந்திரம் தான் அவனை பிடிச்சது. அந்த இராணுவத்தை, அந்த ராஜாவுடைய தந்திரம், நீ போய் அவன் செத்து போயிட்டான்னா அதை போய் எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு போக வச்சு அவனை உள்ளே பாருங்க நல்லா லாக் பண்ணுற மாதிரி வனாந்தரத்துக்குள்ளே வர வச்சு இவங்க 3 ராஜாக்களும் இராணுவம் சூழ்ந்திருக்க நடுவில் உள்ளே வந்து மாட்டிக்கிறாங்க. அந்த இடத்துல அவங்க முறியடிக்கப்படுறாங்க. ஆமென். அப்போது உங்களுக்கு வரப்போகிற உதவியும் உங்களுக்கு வரப்போகிற ரட்சிப்பும் உங்களுடைய ஜீவனை மட்டும் காப்பாற்றுவதற்காக இல்லாமல் அது என்ன ஆக போகுதுன்னா, உங்களை கொள்ளையிட நினைப்பவர்கள், உங்களுக்கு எதிரிகள், உங்களுக்கு விரோதமாக இருக்கிறவர்களையும் அழிக்கக்கூடியதாக அது இருக்கும். ஆமென். அதை நீங்கள் சுதந்திரிக்கும்படி, உங்களை கொள்ளையிடுகிற வருகிறவர்களை முறியடித்து அதை நீங்கள் சுதந்திரிக்கும்படி, உங்கள் எதிரிகளை நீங்கள் ஜெயிக்கும்படியாக உங்களுக்கு வரப்போகிற நன்மை, அந்த நன்மை 2 விதமான பலன்களை கொடுக்க போகிறது. உங்கள் ஜீவனையும் காப்பாற்ற போகுது, உங்களை செழிப்பாகவும் வைக்க போகுது. உங்களை கொள்ளையிட வருகிறவர்களை முறியடிக்கும் போது அவர்கள் மேல் ஜெயம் கொள்ள போகிறீங்க. நீங்கள் எந்த காரியத்தை ஜெயிக்கணும்னு நினைக்கணும் அதையும் சேர்த்து அவர் தராரு. அந்த தண்ணி மட்டும் இல்லைங்க, தண்ணி மட்டும் இல்லை. ஆமென். இந்த வசனத்தை வந்து எல்லாரும் எப்படி ப்ரீச் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆவியானவர் எனக்கு எப்படி சொல்கிறாரோ அதை நான் சொல்கிறேன். காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள்னா அது நோ வே, சிம்டமே இல்லை. அந்த இடத்துல காற்றுக்கும் மழைக்கும் வாய்ப்பே இல்லாத ஒரு இடம். இங்கே ஒரு காற்று வீசுறதுக்கு அறிகுறியே இல்லை. அப்படி தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இப்போ கடந்து போயிட்டுருக்கிற சுச்சுவேஷன் கண்ணு முன்னாடி ஒன்றுமே தெரியலங்க. எனக்கு இது வர மாதிரி இல்லை, இது நடக்கிற மாதிரி தெரியல, ஒரு ஃபோன் கால் கூட இல்லை, ஒரு லெட்டர் இல்லை, ஒரு ஆன்லைனில் ஒரு மெசேஜ் இல்லை. அதானே இப்போது நீங்கள் காண்டாக்ட் பண்ணுற social medias and WhatsApp and Facebook எதுலேயும் காணோம், ஒன்றையும் காணோம். பேச ஒரு கால் இல்லை, ஒரு சத்தத்தை கேட்க முடியல, எனக்கு ஒரு ஆஃபீஸ்லேருந்து ஒரு கால் வரல, எனக்கு நன்மை செய்கிறவர்களிடத்துலேருந்து எனக்கு ஒரு உதவியும் வரவில்லை, நான் எதிர்பார்த்துருக்கிற மனுஷங்கிட்டேருந்து ஒன்றும் வரல. ஒருவேளை இவங்க செய்யலாம், ஒருவேளை இவங்க மனசில் தயவு உண்டாகும், ஒருவேளை இவங்களால் உதவி உண்டாகும், ஒருவேளை இவர்கள் நமக்கு இரக்கம் பாராட்டலாம் நினைக்கிற யாருக்கிட்ட ஒரு சிக்னல் கூட கிடைக்கல, ஒரு கஞ்சாடை கூட யாரும் காட்டலை. அந்த மாதிரி நிலைமையில நீங்கள் இப்போ இருக்கலாம் பாருங்கள்.
Praise the Lord. அப்போ கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் பெய்ய காண மாட்டீர்கள். தண்ணி வரணுன்னா அந்த இடத்துல ஒன்று காற்றடிச்சு மழை பெய்யணும். அப்படி வந்தால் தான் அங்கே தண்ணி இருக்கிறதுக்கு சாத்தியமே உண்டு. அவ்வளோ பேருடைய தாகம் தீரணும்னா அது பெருமழையோ பெரும் புயலோ அடித்து அந்த பள்ளத்தாக்கு நிரம்பணும், வாய்க்கால் நிரம்பணும். அதற்கு வழியே இல்லாதப்ப எங்கேருந்து வரும்னா, தேவன் நினைத்தால் வழியே இல்லாத இடத்துல, அதற்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிற இடத்துல, இதுக்கு எந்த அறிகுறியுமே இல்லை, எந்த சிம்டமுமே தெரியல, எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை, அங்கேருந்து எந்த ரிப்ளையுமே இல்லைன்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்குற இடத்திலிருந்து எதிர்பார்க்குற நேரத்தில் ஒரு பெரு வெள்ளத்தை அனுப்ப முடியும். அவர் நினச்ச காரியத்தை எப்படி வேணாலும் செய்யலாங்க. நீங்கள் எதிர்பார்க்குற வழியில தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. இதற்கு சாத்தியம் இப்படி நடந்தால் தான் இந்த காரியம் இப்படி நடக்கும். லாஜிக்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? ஒரு லாஜிக்னு சொல்லுவாங்க. லாஜிக்னா என்ன? இது இப்படி நடந்துச்சுன்னா இதுக்கு வாய்ப்பு இருக்குங்க, மழை வந்துச்சுன்னா இந்த இடத்துல தண்ணி வர வாய்ப்பு இருக்குங்க, இல்லையா? அதான் லாஜிக்னு சொல்கிறது. இது நடந்தால் இது ஓகே. அப்போ இது எதுவுமே காற்றும் இல்லை மழையும் இல்லை தண்ணி வருங்கிறது லாஜிக்கே கிடையாது. நம்மளுடைய மனிதர்களுடைய இதுபடி பார்த்தீங்கன்னா, லாஜிக் அப்படின்னு சொல்கிறது படி பார்த்தீங்கன்னா அது லாஜிக் இல்லாத விஷயம். காற்றும் இல்லை மழையும் இல்லை எந்த பக்கமும் வாய்ப்பில்லை, நான் வாய்க்கால் நிரம்பணும், லாஜிக் இல்லாத விஷயம். ஆனால் கர்த்தர் நினைத்தார் என்றால் அந்த லாஜிக்கெலாம் உடச்சி, இங்கே லாஜிக்குன்னு எதை நினைக்கிறீங்களோ, இது நடந்தாலும் அது நடக்கும்னு சொல்லி எந்தெந்த விஷயத்தை வகையறுத்து வைத்திருக்கிறார்களோ, மனிதர்கள் எதையெல்லாம் இது இப்படித்தான் நடக்கும்னு சொல்லி ப்ராசஸ், அந்த அவங்களுடைய ப்ராசஸ் அது எல்லாத்தையும் உடச்சி ஒரு சூப்பர் நேச்சுரலாக வேறு ஒரு வழியிலிருந்து நிரம்பி, அதாவது கொஞ்சமாக இல்லைங்க, நிரப்பி நிரப்பி உங்கள் நன்மை இப்படி பாஞ்சு ஓடி வரும்போது தேசங்களை நனைத்து உங்ககிட்ட வருதான் பாருங்க. அந்த தேசம் முழுவதும் தண்ணீரால் நிரம்பினதுனால உங்கள் வாய்க்காலுக்கு தண்ணீர் வந்ததுன்னா, அது கடந்து வரும்போது தேவனுடைய நன்மை வரும்போது அது லிமிட்டாக வராது, கொஞ்சமாக வராது. தேசங்களை நிரப்பி தாண்டி பாய்ந்து கொண்டு ஒரு இடத்துல வரும். ஆமென். தேவன் செஞ்சார்னா அப்படிதான் செய்வார். அபரிதமாக, அபரிதம் அப்படின்னா அளவில்லாமல், ஒரு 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 பெருவெள்ளம் மாதிரி, பெருவெள்ளம் மாதிரி பாய்ந்தோடு வருகிற ஆசீர்வாதம், கட்டுக்கடங்காமல் பாய்ந்தோடுகிற ஆசீர்வாதம். அந்த நிரப்பும், எல்லாத்தையும் நிரப்பும். அது உங்களிடத்துல வரும்போது உங்களுக்கு முன்னாடி இருக்கிற எல்லாரையும் நிரப்பி கொண்டு வரும் பாருங்க.
நீங்கள் இருக்கிற இடத்துக்கு உங்கள் ஆசீர்வாதம் வரும்போது அந்த ஆசீர்வாதம் அப்படியே வரிசை எல்லாத்தையும் நிரப்பி வழிந்து ஓடி உங்களிடமே வந்து சேரும். அப்போவே தெரிஞ்சிடும் தேவனுடைய ஆசீர்வாதம் என்ன செய்யும், எல்லாத்தையும் நிரப்பி முழுமையாக உங்களை வந்து நிரப்பும். உங்களை நிரப்புவது மட்டுமல்லாமல், அந்த நன்மை உங்களை நிரப்புறது மட்டும் இல்லாமல் உங்கள் எதிரிகளை உங்களை முறியடிக்க வைக்கும், உங்களை கொள்ளையிட நினைப்பவர்களை முறியடிக்க வைக்கும், உங்களை வீழ்ச்சியடை நினைப்பவர்களை முறியடிக்க வைக்கும். நீங்கள் எதை அடையணும், உங்களோட கோல் எது, நீங்கள் எதை ஜெயிக்கும்னு நினச்சிங்களோ அதன் மேலே முற்றும் நீங்கள் ஜெயிப்பீங்க பாருங்கள். அப்படித்தான் அந்த நன்மை இருக்கும். உங்களுக்கு ஒரு நன்மையை தருகிறது மட்டுமல்லாமல் உங்கள் எதிரிகளை மேற்கொள்ள வைக்கிற நன்மையாக தேவனுடைய நன்மை இருக்கும். ஆமென். இன்றைக்கி நீங்கள் போயிட்டுருக்கிற சூழ்நிலை, நீங்கள் எதையுமே பார்க்கல, என் கண்ணால் பார்க்கலன்னு சொல்லி ஒரு வேதனையோட, திகிலோட, பயத்தோட, சோர்வோட, விரக்தியோடு நீங்கள் உட்கார்ந்துருக்கலாம், புலம்பிட்டு இருக்கலாம், அழுதுட்டு இருக்கலாம். நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், ஒரு நல்ல விஷயம் இன்றைக்கி சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு வரப்போகிற இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்க போகிற ஒரு நன்மை, நீங்கள் எந்த சிம்டமும் இல்லாமல், காற்றும் இல்லாமல், மழையும் இல்லாமல், நீங்கள் வெட்டின வாய்க்கால்கள் எல்லாம் தண்ணீரால் நிரப்பப்பட போகிற நன்மையாக இருக்கப்படுகிறது. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம் இதுதான், உங்கள் வாய்க்கால்களை நீங்கள் வெட்டுங்கள். நீங்கள் எந்த வனாந்திரத்தை நின்றுட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எந்த பள்ளத்தாக்கில் நின்றுட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அந்த இடத்துல தேவனுடைய வார்த்தையின்படி, அவர் சொல்கிற வார்த்தையின்படி உங்கள் வாய்க்காலை வெட்ட ஆரம்பியுங்கள். உங்கள் வார்த்தையால் வாய்க்காலை வெட்டுங்க. நீங்கள் சொல்லுங்கள், ஆண்டவரே நீர் என்ன செய்ய சொல்ல சித்தமாக இருக்கோ அதை நான் செய்கிற ஆண்டவரே. அது லாஜிக்காக இல்லாமல் இருக்கலாம், அது சாத்தியம் இல்லாமல் இருக்கலாம், பைத்தியக்காரத்தனமாக தெரியலாம், இதற்கு எதற்காக இதை நான் செய்யணும்னு நான் நினைக்கலாம். ஆனாலும் நீங்கள் வனாந்திரத்தில் வாய்க்காலை வெட்ட சொல்ல வெட்டுற ஆண்டவரேன்னு சொல்லி தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தையை கீழ்ப்படிந்து அந்த நேரத்தில் விசுவாசத்தோடு அறிக்கை செய்து தேவனுடைய வார்த்தையின்படி கீழ்ப்படிவீர்கள். ஆனால் உங்களுடைய வாய்க்கால்கள் இந்த மாதத்திலே நிரம்பி வழியும் என்று சொல்கிறேன். 3 நாட்டு இராணுவம், 3 நாட்டு படம் யோசிச்சு பாருங்கள். 3 நாட்டு மிலிட்ரி குடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தண்ணீர் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதமாக இருக்கணும். அப்படித்தான் தேவனுடைய ஆசீர்வாதம் அளவே இல்லாமல், அளவே இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களை நிரப்புங்க. உங்களை நிரப்ப போகிறதில்லை, அது உங்களை நிரப்புவது மட்டும், அந்த நன்மையை உங்களை நிரப்புவது மட்டும் இல்லை, உங்கள் எதிரிகளை எல்லாம் மேற்கொள்ளத்தக்கதாய் நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிற காரியத்தெல்லாம் ஜெயிக்கிறத உங்கள் எதிரிகளை உங்கள் கையில் ஒப்பு கொடுக்கிறதாய், உங்களை கொள்ளையிட வந்தவர்களை உங்கள் கரங்களை ஒப்பு கொடுக்கிறதா இது இருக்கும். பாருங்கள், எந்த பிசாசு, எந்த மனுஷன், எந்த விதமான காரியங்களை மேற்கொள்ள வந்தாலும் தேவனுடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். அவருடைய நன்மையை உங்களை நிரப்புவது மட்டுமல்லாமல் உங்கள் எதிரிகள் மேல் வெற்றியும் கொடுக்க வைக்கும். பாருங்கள், நீங்கள் எதை குறிச்சும் பயப்படாதீங்க. ஆண்டவர்கிட்ட கீழ்ப்படிஞ்சு சொல்லுங்கள், ஆண்டவரே I obey you ஐ ஒபேயுன்னு சொல்லுங்கள். ஆண்டவரே, நான் உங்களுக்கு கீழ்ப்படுகிறேன்னு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு கீழ்ப்படுகிறேன் ஆண்டவரே, உங்கள் சொற்களை கேட்கிறேன், நீங்கள் என்ன செய்ய சொல்வீங்களோ அதை செய்கிறேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து பாருங்கள். நீங்கள் அவர் சொல்கிற காரியத்தை செய்யுங்க. உங்கள் வார்த்தைகளால் அதை நீங்கள் கன்ஃபஸ் பண்ணுங்கள். தேவனுடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். நீங்கள் ஒரு பெரிய அற்புதத்தை காண்பீர்கள், ஒரு அதிசயத்தை காண்பீர்கள். நீங்கள் திருப்தி ஆவீர்கள், நீங்கள் திருப்தி ஆவீர்கள், நீங்கள் திருப்தி ஆவீர்கள். நீங்கள் சத்துருக்களை மேற்கொள்வீர்கள். ஆமென், ஆமென், ஆமென். Thank you Holy Spirit. கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்ததற்காக, அந்த வார்த்தைகளை கொடுத்ததற்காக நன்றியோடு அவரை துதிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு நீர் என்ன வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறீரோ அப்பா, அவர்களுக்கு நீ என்ன சொல்ல விரும்பினீரோ அந்த வார்த்தைகளை ஆண்டவரே அவர்கள் இருதயத்திலே நீர் ஆண்டவரே ஒரு பதியும்படி செய்யுங்க ஆண்டவரே. அந்த இருதயத்தில் ஆழமாய் ஊடுருவி செல்வதாக ஆண்டவரே. அவர்கள் இருதயங்களின் மனக்கதவுகளை திறந்த அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளட்டும் இயேசுவே. அப்பா, அவர்கள் அதை அப்படியே நம்பி உமக்கு கீழ்ப்படியட்டும் அப்பா. அப்படி செய்யும்போது தேவனுடைய கரம் அவர்களோடு இருக்கும். நீர் சொன்ன சொல்லை நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் மனுஷன் சொன்னால் அதை நம்ப வேணாம் ஆண்டவரே, மனுஷன் வாக்கு கொடுத்தா அதை நம்ப வேணாம் ஆண்டவரே. ஆனால் நீங்கள் சொன்ன ஆண்டவரே அதை கட்டாயமாக நிச்சயமாக நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. இயேசுவே, உம்மிடமிருந்து இந்த வார்த்தைகளுக்காய் நன்றி. பரிசுத்த ஆவியானவரே நன்றி அப்பா. பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த மாதத்தில் பிள்ளைகளை அப்படியே ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இயேசுவே நாமத்தில் கேட்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you, thank you friends, thank you. God bless you, God bless you, God bless.